தருமபுரி தொகுதியில் கட்சியை பார்க்காமல் வேட்பாளரையும் அவரது திறமையையும் பார்த்து வாக்களியுங்கள் என அன்புமணி ராமதாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். தருமபுரி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு ஆதரவாக பாலக்கோடு சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட மாரண்டஅள்ளி என்ற இடத்தில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்று பரப்புரை மேற்கொண்டார். அங்குள்ள ஓம் சக்தி கோவிலில் இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் அவருக்கு பரிவட்டம் கட்டி பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. பின்னர் கூடியிருந்த மக்களிடையே உரையாற்றிய அவர், தருமபுரி தொகுதியில் முதல் முறையாக ஒரு பெண் வேட்பாளர் போட்டியிடுவதாக கூறினார். சௌமியா அன்புமணி படித்தவர், பண்புள்ளவர், முனைவர் பட்டம் பெற்றவர், பெண்ணுரிமை போராளி, ஐநா அவைக்கு சென்று பேசியவர் என்று குறிப்பிட்டார். திமுக அதிமுக வேட்பாளர்கள் யார் என்று யாருக்காவது தெரியுமா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். எனவே இந்த முறை வேட்பாளரை பார்த்து வாக்களிக்க வேண்டும் என்ற அவர், உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சினை என்றால் சௌமியா அன்புமணி ஓடோடி வருவார் என்றும் கூறினார்.
அத்துணை பெண்களுக்கு இந்த தேர்தல் உங்களுக்கு மிக முக்கியம். காரணம், நம்முடன் இருப்பது பெண் வேட்பாளர், உங்களை போன்ற ஒரு பெண் வேட்பாளர். அந்த பெண் வேட்பாளர் சௌமியா அன்புமணி. அவர் MA sociology PhD, அதனால கூட உங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. முனைவர் பட்டம், டாக்டரேட் படிச்சிருக்கிறார். ஐநா சபைக்கு போய் பேசிட்டு வரார். அது கூட என்னன்னு கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஐநா சபையில போய் பேசுறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி ஐநா சபைக்கு போய் இது வரைக்கும் 5 முறை பேசிட்டு வந்திருக்கிறார். எதுக்கு, யாருக்கு? பெண்களின் உரிமைகளை, உங்கள் உரிமைகளை பற்றி, உங்கள் குழந்தைகளின் நல்ல உரிமைகளை பற்றி. எங்கேயாவது பெண்களுக்கு பிரச்சனைனா நாங்க முதல்ல போறோம் இல்லையோ, அவங்க முதல்ல போய் அங்க போராடுவாங்க. அப்படிப்பட்ட வேட்பாளர் தானே உங்களுக்கு வேணும், அப்படிப்பட்ட உறுப்பினர் தானே உங்களுக்கு வேணும். மற்ற 2 கட்சி வேட்பாளரை பத்தி உங்களுக்கு யாராவது தெரியுமா? திமுக வேட்பாளர், அண்ணா திமுக வேட்பாளர், அவங்க தெருவை தாண்டி அவங்களை யாரும் தெரியாது.
7 ஆண்டுகளாக திமுக அதிமுகவுக்கு மாறி மாறி வாக்களித்து ஏதாவது செய்வார்கள் என ஏமாந்ததுதான் மிச்சம் என்றும் அவர் கூறினார். இந்த மாவட்டத்தின் முன்னாள் அதிமுக அமைச்சருக்கும் தற்போதைய சட்டப்பேரவை உறுப்பினருக்கும் தொகுதி மக்களின் பிரச்சினை குறித்து ஏதாவது தெரியுமா அல்லது எங்காவது பேசி இருக்கிறார்களா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். தொகுதியின் பிரச்சினைகளை பட்டியலிட்ட அவர் அவற்றுக்கு தன்னால் தீர்வு காண முடியும் என்றும் உறுதியளித்தார்.
நம்மளும் காலங்காலமா திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக மாறி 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 போட்டுட்டு எவ்வளவு நம்ம மாறி மாறி போட்டோம் தெரியுமாம்மா? எவ்வளவு காலமா நம்ம போட்டிருக்கோம் சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க. 57 ஆண்டு காலம் திமுக நல்லது செய்வாங்க, அண்ணா திமுக நல்லது செய்வாங்க, அந்த நம்பிக்கையில மாறி மாறி 2 பேருக்கும் ஓட்டு போட்டுட்டே இருக்கிறோம். ஆட்சிக்கு வந்தாங்க, அண்ணா அவர்கள் வந்தார், பிறகு கலைஞர் வந்தார், பிறகு எம்ஜிஆர் வந்தார், பிறகு ஜெயலலிதா அம்மையார் வந்தார்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்தார், இப்பொழுது ஸ்டாலின் அவர்களும் வந்து விட்டார். ஆனா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு? அதேதான் வாழ்க்கை. கல்யாணத்துக்கும் காரியத்துக்கும் வந்துட்டா போதுமா? உங்க வாழ்க்கை உயர்ந்துடுமா? கல்யாணத்துக்கு வந்துட்டு ஒரு மொய் ஒரு கவர்ல ஒரு 1000 ரூபாய் கொடுத்தாருன்னா ஐயோ அமைச்சரே கல்யாணத்துக்கு சந்தோஷப்பட்டேன். அதனால உங்களுக்கு என்ன ஆக போகுது? இதுதான் இவர்களுடைய நாடக அரசியல். இதெல்லாம் எனக்கு நடிக்க தெரியாது, ஐயாவுக்கு நடிக்க தெரியாது, நம்ம வேட்பாளருக்கு நடிக்க தெரியாது. உணர்வுபூர்வமாக நாங்கள் அரசியல் செய்கிறோம்.
இந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுகவினர் தங்கள் வாக்குகளை வீணாக்கி விடாதீர்கள் என்று கேட்டுக்கொண்ட அவர், பாமகவுக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுங்கள் என்றும் கேட்டுக்கொண்டார். சௌமியா அன்புமணி வெற்றி பெற்றால் இந்த பகுதியில் தக்காளி கூழ் தயாரிக்கும் தொழிற்சாலையை கொண்டு வருவார் என்றும் அவர் உறுதியளித்தார்.